Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 48 AM 9867 Bolero pickup extra long 1.7 quarter tax கட்டணும் வண்டிக்கு. வண்டி வந்து 2020 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 4 மாதமும் இன்சூரன்ஸ் 9 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. சரண்டர் பண்ணி என்ஓசி பேப்பரோட கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நிறைய வியூவர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா லாங்கு 1.7 பெரிய வண்டி போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தனால இப்போ நம்ம இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். மேக்ஸிமம் லைஃப் டேக்ஸ் வண்டி தான் போடுவோம். லைன் ஓட்டுறவங்க பெரிய வண்டி வேணும் அப்படின்றதுனால இந்த வண்டி போட்டிருக்கிறோம். வண்டியில் வந்து 4 டயருமே புது டயரு பாருங்கள், 4 டயருமே புதுசு. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட கிளாரிட்டியோட நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup Dost Bada dost வண்டி வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணி கொடுக்குறோம். இல்லை உங்கள் வண்டி சேல்ஸ் பண்ணணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு விளம்பரம் பண்ணி சேல்ஸ் பண்ணி விற்று கொடுத்துருவோம். வண்டியில் பாருங்கள், ஸ்டெப்னி டயர் இருக்குது. மற்றபடி தொட்டி பாருங்கள், தொட்டியெல்லாம் நல்லா கிளியராக தான் இருக்குது. டஸ்ட்டோடு இருக்குதே தவிர மற்றபடி புது தொட்டி, உள்ள இன்சைடு போடுறதுக்கு மேட்டு எல்லாமே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப்போட ரேட்டு வந்து ஒரு 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் இருந்தால் முன்ன பின்ன உங்களுக்கு அனுசரித்து பண்ணி தருவாங்க. எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே லிமிடெட் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறாங்க. பேன் கார்டு, ஆதார் கார்டு இருந்தால் உங்களுக்கு செக் இருக்கணும், கிளியராக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னி எல்லாமே கொடுத்துருவாங்க. 4 டயருமே புதுசு. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். பாருங்கள், வீல் கப் எல்லாமே கூட இருக்குது இன்சைட்லேயே. உங்களுக்கு எல்லாமே வண்டி பார்க்கும்போது கிளாரிட்டியாக பக்காவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். கிலோமீட்டர் வந்து 92,300 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 2020 மாடல், 4 வருஷம் ஆனாலும் கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீல்ஸு, பேனர், ஜாக்கி எல்லாம் கொடுத்துருவாங்க. வண்டியோட இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்டுனாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து கேட்டு பண்ணிக்கலாம். வண்டியில் ஏதாவது சின்ன சில்லற செலவு இருந்தாலும் அதையும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். 1.7 extra long pickup. FC வந்து 4 மாதமும் இன்சூரன்ஸ் 9 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில். 4 டயரு புதுசு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டியோட ரேட்டு வந்து 8 லட்சம் சொல்கிறாங்க. வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.